தனிப்பட்ட தரவு சேகரிப்பு மற்றும் பகிர்தல், பயனர்களை கட்டாயப்படுத்தல் மற்றும் வற்புறுத்துதல், சிறு சில்லறை விற்பனையாளர்களை குறைமதிப்பிற்கு உட்படுத்துதல் மற்றும் சந்தை ஒருங்கிணைப்பு. மிக நீண்ட காலமாக இந்த தந்திரோபாயங்கள் தொழில்நுட்பத்துறையை வரையறுத்துள்ளன. ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் உலகளவில் அரசாங்கங்களும் அதிகாரிகளும் இதற்கு இடைநிறுத்தம் செய்ய முடிவு செய்துள்ளனர். ஐரோப்பிய ஒன்றியத்தின் டிஜிட்டல் சந்தை சட்டம் முதல் அமெரிக்காவிலும் பிற இடங்களிலும் செயல்படும் நம்பிக்கையற்ற கட்டுப்பாட்டாளர் வரை எல்லா இடங்களிலும் கூறப்படும் பெரிய தொழில்நுட்ப ஏகபோகங்கள் மீது ஒடுக்குமுறையைக் கண்டோம். உலகின் மிக வேகமாக வளர்ந்து வரும் பெரிய பொருளாதாரமான இந்தியாவும் முன்னேற முடிவு செய்துள்ளதாக தெரிகிறது. கடந்த வாரம் இந்திய போட்டி கட்டுப்பாட்டாளர், இந்திய போட்டி ஆணையம் அல்லது சிசிஐ, சில வல்லுநர்கள் அசாதாரணமானது என்று விவரித்து ஒரு நடவடிக்கையை எடுத்தது. இ-காமர்ஸ் நிறுவனங்களான அமேசான் மற்றும் பிளிப்கார்ட் நிறுவனங்களுக்கு எதிராக இந்திய உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இரண்டு தளங்களுக்கு எதிரான விசாரணை தொடர்பான இருபத்தி நான்கு வழக்குகளை பல்வேறு உயர் நீதிமன்றங்களில் இருந்து உச்சநீதிமன்றத்திற்கு மாற்ற சிசிஐ முயன்று வருகிறது. சிசிஐ இன் விசாரணையை தாமதப்படுத்த அமேசான் மற்றும் பிளிப்கார்ட் அற்பமான வழக்குகளில் ஈடுபட்டதாக கட்டுப்பாட்டாளர் குற்றம் சாட்டினார். ஆனால் இந்த விசாரணை உண்மையில் என்ன? ஒரு முடிவுக்கு வருவதற்கு முன்பே அது எப்படி உச்சநீதிமன்றத்தை அடைந்தது? பெரிய தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கு எதிரான இந்தியாவின் ஒழுங்குமுறை நடவடிக்கைகள் பற்றி இந்த வழக்கு நமக்கு என்ன சொல்ல முடியும்? புரிந்து கொள்ள முயற்சிப்போம். ஜனவரி இரண்டாயிரத்து இருபது இல் இந்தியாவின் போட்டி ஆணையம் அமேசான் மற்றும் பிளிப்கார்ட் மீது விசாரணையை தொடங்கியது. டெல்லி வியாபார் மகாசங் என்ற சிறு வணிகர்கள் சங்கத்தின் புகாருக்குப் பிறகு இது நடந்தது. இ-காமர்ஸ் நிறுவனங்களின் போட்டிக்கு எதிரான நடைமுறைகளை அவர்கள் குற்றம் சாட்டினர். தேர்ந்தெடுக்கப்பட்ட விற்பனையாளர்களுக்கு முன்னுரிமை அளித்தல் மற்றும் சில்லறை விற்பனையாளர்கள் தங்கள் வணிகங்களுக்கு தீங்கு விளைவிப்பதாக கூறும் கொள்ளை விலை உத்திகளை பயன்படுத்தியதாக அவர்கள் குற்றம் சாட்டினர். இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டு விசாரணையின் ஒரு பகுதியாக கிளவுட்டில், அப்ரியோ ரீட்டெயில் மற்றும் ராக்கெட் காமர்ஸ் போன்ற விற்பனையாளர்கள் மீது சிசிஐ தேடல் மற்றும் பறிமுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டது. இந்த சோதனையின் போது மின்னஞ்சல்கள் மற்றும் நிதி ஆவணங்கள் போன்ற மின்னணு பதிவுகள் பறிமுதல் செய்யப்பட்டன.
இருப்பினும், விற்பனையாளர்கள் ஆட்சேபனை தெரிவித்தனர். அவர்கள் மூன்றாம் தரப்பு விற்பனையாளர்கள் என்பதால் அவர்கள் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கக்கூடாது என்று வாதிட்டனர். பல ஆண்டுகளாக அமேசான், பிளிப்கார்ட் மற்றும் அவற்றின் தொடர்புடைய விற்பனையாளர்கள் தாக்கல் செய்த ஆர்ஐடி மனுக்கள் காரணமாக நம்பிக்கையற்ற கட்டுப்பாட்டாளரின் விசாரணை மீண்டும் மீண்டும் நிறுத்தப்பட்டது. இந்த விசாரணைக்கு கர்நாடகா, டெல்லி, தெலுங்கானா உயர் நீதிமன்றங்கள் தடை விதித்தன. இந்த வழக்கின் முக்கிய கேள்வி என்னவென்றால், மூன்றாம் தரப்பு விற்பனையாளர்கள் மீது சோதனை நடத்தவும், முன்னறிவிப்பு இல்லாமல் விசாரணையை விரிவுபடுத்தவும் சிசிஐக்கு அதிகாரம் உள்ளதா என்பதுதான். விற்பனையாளர்கள் சமீபத்திய சென்னை உயர் நீதிமன்ற தீர்ப்பை மேற்கோள் காட்டி, சிசிஐ ஒரு நிறுவனத்தின் நிலையை மூன்றாம் தரப்பிலிருந்து எதிர்த்தரப்பினருக்கு உரிய நடைமுறை இல்லாமல் மாற்ற முடியாது என்று தீர்ப்பளித்தது.
இந்த முன்னுதாரணத்தை உச்ச நீதிமன்றம் உறுதி செய்தால், அது இ-காமர்ஸ் விசாரணையை மேலும் தாமதப்படுத்தலாம். இந்தியாவின் வேகமாக வளர்ந்து வரும் டிஜிட்டல் பொருளாதாரத்தில் நியாயமான போட்டியை உறுதி செய்வதற்கு அதன் தேடல் மற்றும் கைப்பற்றும் அதிகாரங்களும் விசாரணையின் நோக்கத்தை விரிவுபடுத்துவதற்கான டைரக்டர் ஜெனரலின் அதிகாரமும் முக்கியமானவை என்று சுப்ரீம் கோர்ட்டில் தனது மனுவில் கட்டுப்பாட்டாளர் சுட்டிக்காட்டுகிறார். இது இ-காமர்ஸ் துறை மட்டுமல்ல, ஆன்லைன் சந்தையில் நியாயமற்ற நடைமுறைகளுக்கு எதிராக போட்டி ஆணையமும் நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த நேரத்தில் அதன் இலக்கு ஆப்பிள் ஐபோன் தயாரிப்பாளருக்கு எதிரான இரண்டாயிரத்து இருபத்தொன்று விசாரணை இந்த ஆண்டு ஜூன் மாதம் முடிவடைந்ததாக அறிக்கைகள் கூறுகின்றன. பின்னர் அறிக்கை மூத்த சிசிஐ அதிகாரிகளிடம் மதிப்பாய்வுக்காக சமர்ப்பிக்கப்பட்டது. ஐஓஎஸ் ஆப் ஸ்டோர் சந்தையில் ஆப்பிள் அதன் மேலாதிக்க நிலையை துஷ்பிரயோகம் செய்து ஆப் டெவலப்பர்கள், பயனர்கள் மற்றும் கட்டணச் செயலிகளுக்கு தீங்கு விளைவித்தது. சிசிஐ ஆப்பிள் தனது தனியுரிம பயன்பாட்டில் கட்டண முறையை பயன்படுத்துவதை கட்டாயமாக்குவது போன்ற போட்டி நடைமுறைகளில் ஈடுபட்டுள்ளதாக குற்றம் சாட்டுகிறது. இது இந்திய போட்டிச் சட்டங்களை மீறுவதாக கருதப்படுகிறது. ஐபோனில் மூன்றாம் தரப்பு கட்டணச் செயலிகளை ஆப்பிள் தடை செய்கிறது, போட்டியை கட்டுப்படுத்துகிறது என்றும் அறிக்கைகள் கூறுகின்றன. டெவலப்பர்கள் வெளிப்புற கட்டண இணைப்புகளையும் வழங்க முடியாது. ஆப்பிள் இந்த குற்றச்சாட்டுகளை மறுத்துள்ளது. இது இந்தியாவின் ஸ்மார்ட்போன் சந்தையில் ஒரு சிறிய வீரர் என்று வாதிடுகிறது, அங்கு ஆண்ட்ராய்டு மேம்படுத்தப்பட்ட ஸ்மார்ட்போன்கள் ஆதிக்கம் செலுத்துகின்றன.
இந்த அறிக்கையின் சாத்தியமான விளைவுகளில் ஐபோன் தயாரிப்பாளருக்கான நிதி அபராதம் மற்றும் அதன் வணிக நடைமுறைகளை மாற்றுவதற்கான உத்தரவுகளும் அடங்கும். ஆப்பிள் நிறுவனத்திற்கு எதிரான சிசிஐ இன் கண்டுபிடிப்புகள் ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் அமெரிக்கா உட்பட ஆப்பிள் நிறுவனத்தின் நடைமுறைகளை உலகளாவிய ஆய்வுக்கு ஒத்ததாக இருப்பதாக நிபுணர்கள் கூறுகின்றனர்.
டெவலப்பர்கள் ஐபோனில் இருக்க தடைகளை உருவாக்கி போட்டியை முடக்கியதாக நிறுவனம் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கடந்த மாதம் இந்தியாவின் போட்டி ஆணையம் அதன் மெசேஜிங் செயலியான வாட்ஸ்அப் மூலம் மீறியதற்காக மெட்டா இயங்குதளங்களுக்கு இருபத்தைந்து மில்லியன் டாலர் அபராதம் விதித்தது. இது இரண்டாயிரத்து இருபத்தொன்று இல் வெளியிடப்பட்ட ஒரு சர்ச்சைக்குரிய அப்டேட்டுடன் தொடர்புடையது. இந்த அப்டேட் வாட்ஸ்அப் மற்றும் அதன் தாய் நிறுவனமான மெட்டா இடையே தரவு பகிர்வு தொடர்பான மாற்றங்களை அறிமுகப்படுத்தியது. மெட்டா ஹோஸ்ட் செய்யப்பட்ட சேவைகளில் வாடிக்கையாளர்களுடன் அரட்டைகளை சேமிக்கவும் நிர்வகிக்கவும் வாட்ஸ்அப்பை பயன்படுத்தும் வணிகங்களை இந்த புதுப்பிப்பு அனுமதித்தது. வணிகங்களின் சார்பாக மெட்டா இந்த அரட்டைகளை அணுகலாம் மற்றும் செயலாக்க முடியும் என்பதை இது குறிக்கிறது. அந்த நேரத்தில் பயனர் ஒப்புதல் மற்றும் பேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட மெட்டாவின் சுற்றுச்சூழல் அமைப்புடன் பகிரப்படும் தரவுகளின் அளவு பற்றிய கவலைகளை எழுப்பியதால் புதுப்பிப்பு குறிப்பிடத்தக்க பின்னடைவை எதிர்கொண்டது. அதன் விசாரணையில் ஆன்லைன் செய்திச் சந்தையில் அதன் ஆதிக்கத்தை வாட்ஸ்அப் பயன்படுத்துவதை சிசிஐ கண்டறிந்தது. செயலியை தொடர்ந்து பயன்படுத்துவதற்கான புதுப்பித்தலுக்கு உடன்பாடு தேவைப்படுவதன் மூலம் பயனர்கள் மீது நியாயமற்ற நிபந்தனைகளை விதித்துள்ள கொள்கையை கட்டுப்பாட்டாளர் கண்டறிந்தார். அந்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய மெட்டா திட்டமிட்டுள்ள நிலையில், புதுப்பிப்பு தனிப்பட்ட செய்திகளை பாதிக்கவில்லை என்றும் அது பயனர்களுக்கு விருப்பமானது என்றும் வலியுறுத்துகிறது. சந்தையில் உலகளாவிய தொழில்நுட்ப நிறுவனங்களின் ஆதிக்கத்துடன் தனியுரிமை கவலைகளை சமநிலைப்படுத்தும் சவாலை இந்த தீர்ப்பு எடுத்துக்காட்டுகிறது. பெரிய தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கு எதிராக இந்திய கட்டுப்பாட்டாளர் எடுத்த நடவடிக்கைகளின் இரண்டு எடுத்துக்காட்டுகள் இவை. ஏகபோகங்களை களைவதற்கும் போட்டியை உறுதி செய்வதற்கும் ஒழுங்குமுறை பல தொழில்நுட்ப நிறுவனங்கள் மற்றும் துறைகளை ஆய்வு செய்கிறது. இருப்பினும் நிறுவனம் சவால்களை எதிர்கொள்கிறது. இரண்டாயிரத்து பதினான்கு முதல் பதினைந்து வரை ஆம் ஆண்டிலிருந்து ஆணையம் முழு திறனில் இருந்ததில்லை. நீடித்த தலைமைத்துவ வெற்றிடங்கள் மற்றும் போதிய வளங்கள் இல்லாமை என்பன விசாரணைகளை முடக்கியுள்ளன. டிஜிட்டல் போட்டி மசோதா இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மற்றும் போட்டி திருத்தச் சட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஆகியவற்றின் அறிமுகம், கட்டாய அபராதம் வைப்பு போன்ற நடவடிக்கைகள் மூலம் அமலாக்கத்தை மேம்படுத்துவதை நோக்கமாகக் கொண்டுள்ளது. ஆனால் அதிகரித்த நீதித்துறை புஷ்பேக் சிசிஐ இன் அதிகாரத்தை கட்டுப்படுத்துகிறது. இந்திய போட்டி கட்டுப்பாட்டாளர் அதன் சவால்களை முறியடித்து பெரிய தொழில்நுட்பத்தின் மீதான அதன் ஒடுக்குமுறையை தொடருமா? அல்லது இணைய ஜாம்பவான்களின் தாமத யுக்தி வெற்றி பெறுமா? அது இன்னும் பார்க்க வேண்டிய ஒன்று.